இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன்.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
எப்படி பேசியிருக்காங்களே, இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவான்னு பார்த்தா நம்ம ஆண்டவரே பதில் சொல்லியிருக்காரு.
இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நீதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான்.
ஆனால் எல்லா வீடியோலையுமே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தான் கட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, I was so curious, என்னடா பேசியிருக்காங்க அப்படி, என்னதான் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபுல் வீடியோ எனக்கு கிடச்சிது.
There is an eminent leader who spoke about Tamil. I do not want to name him, but the moment I read the passages, anyone with a small, faint familiarity with Tamil will know who I'm speaking about. So, when this person speaks about Tamil, and much horribly, there's no objection. On the contrary, they would keep his photo. They will also say he is our Dravidian icon. I want to read that here, sir. He says, and I quote, and this was published in a magazine called Vidudalai on 27th November 1943. What does he say? And I will give you a brief translation afterwards. He says, Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. That one line is enough, sir, but I will read the passage. What does it mean? If you learn Tamil, even bhiksha, meaning nobody, a beggar cannot also survive. You won't get even alms, meaning you won't even get anyone giving you dan. Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார். He says that. He says, if you had spent that time learning Tamil for learning something else, you would have had some kind of meaningful thing in your hand to lead your life. Instead of that, why are you learning Tamil? The person who said this, quoting a poet who lived 100 years ago, you're keeping a picture in your offices, in your everywhere.
சரி, இதெல்லாம் பார்த்தோன்னே இவங்க சொன்ன அந்த தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம் அப்படின்னா கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி என்று நான் சொல்கிறேன். அதற்கு பலர் கோபப்படுகிறார்கள். ஆனால் நான் ஏன் அப்படி சொல்கிறேன் என்பதை யாரும் சிந்திப்பதில்லை. தமிழ் 3000 4000 ஆண்டு பழமையானது என பெருமை பேசுகிறார்கள். ஆகவே நான் அதை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்வதற்கான 4000 ஆண்டுகளுக்கு முன் மனிதர்களின் நிலை என்ன, இன்றைய நிலை என்ன, பழமை பொருள் பேசுவதால் என்ன பயன்? தமிழ் மொழியை திருத்த, மாற்ற, வளர்க்க யாரும் முயற்சி செய்ததாக நான் பார்க்கவில்லை அப்படின்னு தான் இவர் சொல்லியிருக்காரு. சரியா? இப்போ இந்த அம்மா சொல்றபடி பார்த்தா அந்த அம்மா இந்த ஸ்டேட்மெண்ட்டை திருச்சி பேசியிருக்காங்க. சரியா? அப்போ ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஸ்டேட்மெண்ட்டை சரி பண்ணியிருக்கணும். அவர் பொத்தம் பொதுவாக தமிழர்களை குறை சொல்றான் அப்படின்ற மாதிரி நம்மளை மேனிப்புலேட் பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.